வாசிப்போம். இருபது இருபதுலேருந்து வாசி இருபதுலேருந்து சில வசனங்களை வாசிப்போம்.
உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன்.
ம் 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 ஆ ஆ
அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான்.
ம்
இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள்.
இது வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. புறஜாதிகளிடத்திற்கு கர்த்தர் என்னை அனுப்புவா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு யூதன் புறஜாதிகிட்ட போகணுன்னு கர்த்தர் சொன்னார் அப்படின்ற வார்த்தையை கேட்ட உடனே அதுக்கப்புறம் அவர்கள் பொறுமையாய் இல்லாமல் வெகுண்டெழுந்து ஸ்தேவான் மேலே என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அடிக்கவும் துன்புறுத்தவும் தயாரானார்கள். நல்லா கவனிக்கணும் பாருங்க. தேவனுடைய நோக்கம் ஒரு குறிப்பிட்ட ஜனம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் மட்டும் அல்ல. தேவன் முழு உலகமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். தேவனுடைய இருதயம் இதுதான். ஒரு சிறு கூட்டமோ ஒரு சிறு குடும்பமோ மட்டும் அல்ல. அப்போ ஒரு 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 யூத குலத்தில் இயேசு பிறந்தாலும் யூத குலம் மட்டுமல்ல, முழு உலகத்தையும் ஆண்டவர் ரட்சிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டுட்டா நீங்கள் மட்டும் அல்ல, உங்களை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தேவன் தம் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் தேவனுடைய பிளான். அப்போ ஒரு பவுலை யூத குலத்திலிருந்து ஒரு பவுலை தேர்ந்தெடுக்கிறார். யூத குலத்திலிருந்து ஒரு பவுலை எடுக்கிறார். அந்த ஒரு பவுலை வைத்து எபேசு பட்டணம், கொலோசு பட்டணம், தெசலோனிக்கா பட்டணம், பிலிப்பு பட்டணம், பட்டணங்கள் பட்டணங்களாக கர்த்தர் ஒரு மனிதனை வைத்து ஜனங்களை தேவன் பக்கம் திருப்புகிறார். இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம் இந்த இடத்துல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டதற்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. பவுலை தெரிந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அவன் ஹிஸ்டரி எல்லாம் சொல்கிறான். உங்களை தேவன் தெரிந்து கொண்டதற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கவங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்களை ஆண்டவர் தெரிஞ்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. சத்தமாக சொல்லுங்க, பெரிய நோக்கம் இருக்குது. ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. உங்களை அவர் ரட்சித்ததுக்கு திட்டம் இருக்குது, பிடிச்சதுக்கு நோக்கம் இருக்குது, அழைச்சதுக்கு நோக்கம் இருக்குது, கொண்டு வந்ததுக்கு நோக்கம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. எந்த நோக்கமும் இல்லாமல் எந்த திட்டமும் இல்லாமல் ஆண்டவர் உங்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரல.
அப்புறம் ரெண்டாவது, நீங்கள் வாழ்கிறதுக்காக மட்டும் கர்த்தர் உங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரல. பவுலை மட்டும் பிடிக்கிறது தேவ திட்டம் இல்லை. அவன் ஒரு கொலைகாரனாக இருந்தான், எல்லாத்துக்கும் எதிரியாக இருந்தான். அவனை மட்டும் திருத்துறது தேவனுடைய நோக்கம் அல்ல. அவனை மட்டுமல்ல, அவனுக்கு பின்னால அவனை விட கொடூரமாக இருந்த பல பேரை தேவ ராஜ்யத்துக்குள்ள அவனை வைத்து கொண்டு வருவது தேவனுடைய திட்டமாக இருந்தது. ஆமென். இந்த இடத்தை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். என்னை ஆண்டவர் அழைத்தது என்னை மட்டுமல்ல, என்னை, என் குடும்பத்தை, என் குலத்தை, என் சொந்த பந்தங்களை, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாத்தையும் தேவன் பக்கம் கொண்டு வரும்படிக்கு என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். உங்கள் பயணம் இதை நோக்கி தான் இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்கள் இதற்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இதற்காக தான் இந்த துவக்கம், இதற்காக தான் இந்த ரட்சிப்பு. அப்போ இது ஏதோ ஒரு இடத்துல முடங்கி அப்படியே போயிடுச்சுன்னா உங்களை குறித்த தேவ திட்டம் முழுவதும் முடங்கிருச்சுன்னு அர்த்தம். தேவன் நீங்கள் பயனற்றவர்களாக, நீங்கள் ஒரு ஆளாக ரொம்ப நாள் சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் முடங்கி விட்டீர்கள். நீங்கள் ஒரு குடும்பம் மட்டும் சர்ச்சுக்கு ரொம்ப வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் முடக்கப்பட்டவர்கள். உங்கள் மேலே இருக்க திட்டம் இன்னும் வெளியவே வரல. உங்களுக்குள்ள தேவன் வைத்த காரியங்கள் வெளிப்படவே இல்லை. இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய பிளான் இன்னும் வெளியவே ரிவீல் ஆகி வரலன்னு அர்த்தம். ஒவ்வொரு மனிதனையும் தேவன் அழைக்கும் பொழுது அவனை மட்டும் அழைக்கல, அவனுக்கு பின்னால ஒரு கூட்ட ஜனத்தை பார்த்து ஒருவனை கர்த்தர் அழைக்கிறார். அப்ப அந்த ஏரியாவுக்குள்ள நீங்க போகலைன்னா நீங்க முடக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இன்னும் நீங்க எந்திரிச்சு ரூட்டுக்கே வரலன்னு அர்த்தம். இன்னும் உங்க பாதையவே நீங்க பிடிக்கலன்னு அர்த்தம். நீங்க வாழ்ந்துட்டீங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆனா உங்க மேல இருக்கிற தேவ திட்டத்துக்குள்ள இன்னும் நீங்க என்ன செய்யலைன்னா கால் வைக்கலன்னு அர்த்தம். அல்லேலூயா. பக்கத்தில் உங்க கைப்படி சொல்லுங்க, இதுக்கு தான் இதுக்கு தான் இதுக்கு கர்த்தர் உங்களை அழைக்கலை. நீங்கள் மட்டும் வாழ்கிறதுக்கு, உங்கள் குடும்பம் மட்டும் அல்லேலூயா சொல்லிட்டு போகிறதுக்கு அழைக்கலை. கர்த்தர் உங்களை பெரிய நோக்கத்துக்காக அழைச்சிருக்கிறாரு, திரள் கூட்டமான ஜனத்துக்காக அழைச்சிருக்கிறாரு. அநேகரை தேவன் பக்கம் திருப்ப உங்களை கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற விரும்புகிறார். ஆமென். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சுவிசேஷத்தை சொல்லாமல் உங்களால் ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது. இதை நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கன்னா தேவராஜ்யத்தை கட்டாமல் உங்களால் இருக்கவே முடியாது. எவ்வளவு பெரியதான சுவிசேஷத்தை குறித்து கவலையற்றிருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்?
God is powerful. ஏன் பவுல் இங்கே அடி வாங்குறான், ஏன் இங்கே திட்டுறான்? சுவிசேஷத்திற்காக, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணதுக்காக சொன்னான். என்னை இங்கே மட்டும் இல்லை, புறஜாதி கூட்டத்துக்குள்ளேயும் கர்த்தர் என்னை கொண்டு போவேன் என்று எனக்கு ஒரு வாக்கு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தான். அவன் மேலே பாயிறான். பாய்ந்த பின்பும் நிற்கவில்லை, தொடர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டே இருந்தான் பவுல். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெறும் கேட்பது மட்டுமல்ல, கேட்பதை செய்வதுதான் வாழ்க்கை. ஆமென். கேட்பதை செய்வது. யாக்கோபுல எழுதும்போது சொல்றான், நீங்க கேட்பவர்களாய் மட்டும் இல்லாம கேட்பவர்கள் கேட்கிறவைகளை செய்கிறவர்களாக. இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீத கிறிஸ்தவர்கள் கேட்பவர்கள், அஞ்சு சதவீதம் மட்டுமே செய்பவர்கள். ஏன் ஏன் கிறிஸ்தவம் அடுத்த நகர்வுக்குள்ள போகலைன்னா, இங்கே கேட்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், செய்பவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். Hearing more peoples but doing nothing. ரொம்ப பேர் கேட்குறாங்க, ஆர்வமாக கேட்குறாங்க, சந்தோஷமாக கேட்குறாங்க, உற்சாகமாக கேட்குறாங்க. ஆனால் செய்கிறவர்கள் ரொம்ப குறைவு. கிறிஸ்தவம் செய்யலைன்னா பரப்பப்படாது. கிறிஸ்தவம் செய்யலைன்னா அடுத்த கட்டத்துக்கு போகாது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, எவனுக்கு அதிகமாய் கொடுக்கப்பட்டதோ அவனிடம் அதிகமாய் கேட்பேன் அப்படிங்கிற. அப்போ அந்த கேட்டுட்டே இருந்தவங்களுக்கு மேலேயும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. இந்த ரொம்ப காலமாக உட்காந்து வசனத்தை கேட்டுட்டு பலன் கொடுக்காதவர்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது, ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆமென். அதை தான் எபிரேயர் சொல்றார், தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள். ரொம்ப பேத்துக்கு தெரியல, இதுவே ஒரு ஜ இதுவே ஒரு வகையான கர்ஸ். அது ஒரு ஆள் வந்து அமைதியாக இருக்கிறதே ஒரு சாபங்கிறேன் நான். எல்லா நன்மையும் பெற்றுட்டு ஒருத்தன் அமைதியாக இருந்தானா அதுவே உனக்கு சாபம். ஆவிக்குரிய சாபங்கள் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் கர்சஸ் இருக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு அவன் வீட்டில் தூங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? நல்லா மூக்கு மட்டும் திங்கிறான், நல்லா தின்னுட்டு ஊரை சுற்றிக்கிட்டே படுத்துட்டு இருந்தான்னா அவன் மேலே சந்தோஷமாக இருக்குமா? இருக்காது. நல்லா அல்லேலூயா சொல்லி, ஆமா அப்பா நல்ல பிரசங்கம் அன்றைக்கி பாஸ்டர் சூப்பராக இருந்துச்சு, இப்படி இப்படி சொல்லிட்டு போகிறதுக்கு அவனைய கர்த்தர் கூப்பிட்டாரு. கேட்ட பிரசங்கத்தின்படி நீ வாழ செயல்பட கர்த்தர் உன்னை அழைத்தார்.
இந்த ஏரியாவை மிஸ் பண்ணவே கூடாது. ஆமே படிக்கிறீங்க யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டா?
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு.
அல்லாமலும் இதுதான் வஞ்சகம். எல்லாம் சொல்லுங்க, வஞ்சகம் எதுங்க? எது வஞ்சகம்? வஞ்சகம் என்னது? நீ திருவசனத்தை கேட்டுட்டு அந்த திருவசனத்தின்படி கேட்கிறவர்களாய் மட்டும் இருந்தீங்கன்னா, எல்லாம் சொல்லுங்க, கேட்கிறவங்களா மட்டும் இருந்தீங்கன்னா நீ வஞ்சிக்கப்பட்டுட்டேன்னு அர்த்தம். இதுதான் பிசாசோட பெரிய வஞ்சகம். இந்த காலத்தின் பிசாசனுடைய வஞ்சகம் என்னன்னா, கேளுங்கிறான். கேட்டுட்டே இரு, ஒன்றும் தப்பு இல்லை, கேளு. சரி, கேட்டா ஒரு விஷயத்தை கேட்டுட்டே இருக்கிறோம். கேட்டா கேட்டதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்கு நேராக என்ன பண்ணணும்னா நகர்ந்து செயல்பட ஆரம்பிக்கணும். அப்படி செயல்படலைன்னா அதுக்கு பேர் என்னது? வஞ்சகம். இப்போ நீங்கள் வசனத்தை நல்லா கேட்கறதுனால பிசாசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே. நீ எப்போ செயல்படுறியோ அப்போ தான் அவனுடைய ராஜ்யம் பாதிக்கப்படுகிறது. நீங்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வசனத்தை கேட்டுட்டு போகிறதுனால பிசாசுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனை இருக்கா? சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை. நீங்கள் அந்த வசனத்தின்படி செயல்பட ஆரம்பிக்கும் பொழுதுதான் பிசாசுடைய ராஜ்யத்துக்கு பிரச்சனை வருகிறது. அப்போ நீங்கள் கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுவே பெரிய வஞ்சகங்குது பைபிள். எத்தனை வருஷம் பதம் ரட்சிக்கப்பட்டீங்க? நாங்கள் பிறக்கும் போதே கிறிஸ்தவனாக தான் பிறந்தோம். மிகப்பெரிய வஞ்சகத்தில் இருக்க, வஞ்சகத்தின் உச்சகட்டத்தில் இருக்கேன்னு அர்த்தம். ஏன்? நீ பிறந்ததுலேருந்து ஒன்றுமே பண்ணலையே. ஒன்று ஒரு நூறு ஒரு ஐம்பது ஆத்மாவை ஆதாயம் பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு தேவ ராஜ்யத்துக்குள்ள ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணுமே, நீ ஒன்றுமே செய்யலை. மிகப்பெரிய வஞ்சகத்துக்குள் பாதுகாப்பாக இருக்கிறேன்னு அர்த்தம். அல்லேலூயா. அதான் இங்கே யாக்கோபு இயேசுடைய சகோதரர் எழுதுறாரு, அல்லாமலும் நீங்கள் உங்களை, அண்டர்லைன் போட்டுக்காங்க, உங்களை நீங்கள் வஞ்சியாதிருங்க. உங்களை அடுத்தவங்க வஞ்சிக்கிறத பற்றி சொல்லலை, உங்களை நீங்களே வஞ்சிக்கிறீர்கள். உன்னை நீயே, உனக்கு நீயே குழி வெட்டிக்கிறல்ல, அதுதான் இது. உங்களை நீங்கள் வஞ்சியாதபடிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இதுதான் வஞ்சனை. திருவசனத்தை கேட்டுட்டு செயல்படாமல் இருக்கிறது உன்னை நீயே வஞ்சிக்கிறது. இது அடுத்தவன் ஏமாற்றணும், அடுத்தவன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும், சாத்தான் வந்து பண்ணணும், வேற யாராவது வந்து உனக்கு தொல்லை கொடுக்கணும்னு நீயே உனக்கு உனக்காக ஒரு வஞ்சனையை ஏற்படுத்தி கொள்வது தான் இது. யாரும் உன்னை வஞ்சிக்க வேண்டாம், நீயே உன்னை வஞ்சிக்கிற இடம் தான் இது. திருவசனத்தை, அது என்ன வஞ்சனைன்னா, திருவசனத்தை கேட்டும் கேட்டதன்படி கேட்டதின்படி செயல்படாமல் இருந்தேனா அது நீயே உன்னை வஞ்சிக்கிற வஞ்சனை. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் சொல்கிறார். அது எப்படி இருக்கு, அது எப்படி அப்படின்னா, கண்ணாடியில் போய் காலையில் எழுந்துச்சு முகத்தை பார்த்துட்டு அப்புறம் ரூமுக்குள்ளே போன உடனே அந்த பார்த்த முகம் என்ன பண்ணுது உனக்கு மறந்துடுது. அந்த முகம் மைண்ட்லேயே நிற்கிறது இல்லை. ரூமுக்குள்ளே போகும்போது ரூமுக்குள்ளே ஒரு பொருளை பார்க்குற, அந்த விஷயத்துக்குள்ளே போகும்போது இது மறந்துடுது. அந்த மாதிரி தான் நீ வாழ்கிற உன் வாழ்க்கை. அப்படி சர்ச்சுக்கு போகிற, உட்கார்ற, எந்திரிச்சு வெளியே வர்றதோட உன் மேட்ரு முடிஞ்சுது. உட்காந்துட்டு வெளியே வந்து கேட்டுட்டு வர்றதோடு முடிஞ்சிருது உனக்கு. அதுக்கு அதை தாண்டி எதுவும் நடக்கிறது இல்லை. அதுதான் வஞ்சனை. அப்போ என்ன, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாமல் அதன்படி சொல்லுங்க எல்லாரும் வாயை திறந்து, அதன்படி செய்கிறவர்களாயும் மாறுங்கள், இருங்கள். பக்கத்தில் கைப்பிடிச்சு சொல்லுங்க, இதாங்க வஞ்சனையிலேயே பெரிய வஞ்சனை இதுதான் சொல்லுங்க. எந்த வஞ்சனை? கேட்டுட்டு கேட்டுட்டு போறல்ல, அதுதான் வஞ்சனை. இன்னைக்கு கேட்ட வசனத்தின்படி இன்னைக்கு ஒரு ஸ்டெப்பு முன்னால் செயல்பட்டு அது வாழ்வாக மாறிச்சுன்னா சாத்தானுடைய ராஜ்யத்துக்கு சேதம், இல்லைன்னா அது வஞ்சனை. ஹல்லேலூயா. ரொம்ப அற்புதமான வாழ்க்கை நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. இதில் சாத்தானுடைய வஞ்சனைகளும் உள்ளே இருக்குது. அதை அடையாளம் கண்டு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பூமியில் கொடுத்த இந்த வாழ்நாளை நீங்கள் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக மாற்றி காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கணும். வஞ்சனையில் வாழ்ந்து ரொம்ப பேர் செத்துட்டாங்க பாருங்க. சில வஞ்சனைகள்லேயே காலம் முடிஞ்சு போச்சு சில பேர். அதையே நம்பி அப்படியே போய் அப்படியே முடிச்சிட்டாங்க. அதனால் புதிய உடன்படிக்கையின் சபைக்கு கர்த்தர் சொல்கிறார், காலத்தை பிரயோஜனப்படுத்திக்க. இந்த காலம் இன்றைக்கே ரட்சணிய நாள். இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம் இல்லை, இன்னைக்கு நல்ல நாள்னு சொல்கிறார். இன்னைக்கு நல்ல நாள், போ, எதை செய்யணுமோ இன்னைக்கு செய், இன்னைக்கு கிரியை செய், இன்னைக்கு வேலை பாரு, இன்னைக்கு செய், இன்னைக்கு எல்லாம் பண்ணு, இன்னைக்கு நல்ல நாள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.